ஒரு பகுடி பண்ணி இருக்குன்னு நம்ப.
வந்து இது இங்க
முரளி அண்ணா ஏதோ சுயாக்கா.
ஆஃபீஸ் ஆர்டிடி ஒரு எட்டு. யார் நம்புவா? இந்த நித்திர கலக்கத்துல மாட்டை பார்த்து பைப் லைன் பைப் லைன் ஒரு அடி அடிச்சுட்டு போயிட்டு போயிட்டு வாங்க.
சொல்லுவோம்.
வந்து இந்த அடுத்த இதை உடைச்சி இவர் வெளியெல்லாம் படுத்திருந்தவர். நல்ல காலத்துக்கு இவர் ஒன்றும் செய்ய இவர் எழும்பி ஜா ஓய்.
அதுதான் அவருக்கு வர்றது இதோட போனோம்.
கம்பி கம்பி புது கம்பி.
ஓ, இது புது கம்பி போட்டது.
ஆள் இல்லைன்னு
இப்போ என்ன வந்தது?
அது என்ன வீடா?
யானை அப்படியே போயிட்டு நல்லா யானை கால் அப்படி குத்தி பாஞ்சிரு.
அந்த குலையெல்லாம் மடிஞ்சு.
ஓ, அதான் அது.
நல்ல காலம் இதுல காலை வச்சிருந்து ஜான உள்ள குளம்
சாதாரண சின்ன இல்லை, பெருசு அங்கே நிற்கிது. அது பெருசு இந்த குளத்துல இதுக்குள்ள போயிட்டு ரிட்டர்ன் வந்துருக்கு திரும்பி.
பெரிய ஜானை எங்க நிக்குது இப்ப?
திருப்பி வந்து
அது கடிக்க கொடுத்து எல்லாம் பொறி செய்கிறது.
நாலா முக்காலண்டா இருட்டு தான்.
இதுதான் வந்தது.
ம்.
ஒரு மணிக்கு ஒன்றரை மணிக்கு அப்போ சனமெல்லாம் அந்த ரோட்டு வழியா நடமா பிடிச்சாச்சா?
ஊசி கலக்கல, காடு இல்லையே, கடமாறு இல்ல. இஞ்சாலதான் அதான் சும்மா கடமைக்கு தான் அடிச்சார். அடிச்சா இங்கே நிற்கிறான்.
போகலண்ணா.
கூடிய எங்களுக்கு அந்த சின்ன பிள்ளை தான் சில இந்த ஒன்று ஒரு வயசு ஒன்றரை வயசுல இந்த தண்ணிக்குள்ள விட்டு நீந்த பழகம். ஏன்னா உண்மையாகவே எங்களுக்கு நீந்த தெரியும். நாங்கள் இப்போ இங்கே நார்மலாகவே கபிலன்னு எல்லா பாலூட்டி விலங்குகளும் இயற்கையாகவே நீந்தக்கூடிய, நான் மனுஷன் உட்பட.
சார் தான் கிடக்கு. இல்ல ஏழரை எப்படி அடி
இப்போ எங்களுக்கு அந்த சின்ன.
அங்க டவுனுக்கு எல்லாம் விளையாட்டா சரி, தோணிகளுக்கு எல்லாம் போய் அங்க அந்த அது தூரம் தான். இதுக்கிட்ட என் கவிதை அங்க நிக்கின்ற இருக்கு.
வெளியே.